INIYA IDHAYANGAL SAMOOGA SEVAI SANGAM மற்றும் பிரின்ஸ் வில்லேஜ் 2 குடியிருப்பு வாசிகள் சங்கம் இணைந்து நடத்தும் இந்த இரத்த தான முகாம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம அரசு RSRM மருத்துவமனையில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகள் உயிர்களை காக்கிறதுக்காக இந்த சிறப்பு இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நம்ம சங்கம் ஆரம்பித்து ஒரு வருட காலம் முடிகிறது. ஸோ நம்மளுடைய ஆண்டு விழாவை முன்னிட்டும் இந்த சிறப்பு இரத்த தான முகாம்ன்றது அதுதான். நம்ம ஆண்டு விழாவை முன்னிட்டு ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இந்த முகாம் சிறப்பாக நடைபெற நமது உறுதுணையாக இருந்த நமது நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், குறிப்பாக ஃபீல்டு ஒர்க்கு பார்த்த அனைத்து உறுப்பினர் பெருமக்களுக்கும் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
INIYA IDHAYANGAL SAMOOGA SEVAI SANGAM ஒரு வருஷம் முடித்து விட்டது. அதுவும் நல்ல சிறப்பாக இப்பொழுது இரத்த தானம் செய்வதற்கு ஆர்வமாக நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன இப்பொழுது அந்த ஆர்வமாக வருகிறவர்களில் பெண்களுக்கு பெரும்பாலும் ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குது. அவங்களுக்கு அதனாலே ரிஜெக்ட் ஆகிடுது. அவங்க இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி அவங்க தங்களுடைய ஹீமோகுளோபின் எல்லாம் நல்லா உயர்த்தி, அதாவது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது 12 அளவு எண் யூனிட். ஆனால் அவங்களுக்கு இருக்கிறது எல்லாருக்குமே 10, 10க்கு கீழே தான். எல்லாம் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு எல்லாமே கம்மியாக வச்சு இது பண்ணுறாங்க. அவங்களாம் இம்ப்ரூவ் பண்ணி இன்னும் நல்லா வந்தாங்கன்னா அடுத்தடுத்து நல்லா நம்ம இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாருக்கும் நல்லா செய்யலாம்னு சொல்லி நாங்களும் எல்லாருக்கும் அறிவுரை, எல்டர்ஸ் நாங்கள் ஒரு சீனியர்ஸ்ன்றதுனால அறிவுரை கூறுவோம். இதில் அறிவுரைன்றதில் கொஞ்சம் கூட வித்தியாசமே கிடையாது. அறிவுரை கண்டிப்பாக சொல்லுகிறோம். எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஹீமோகுளோபினை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி நல்லா இருங்க. வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக எல்லோருக்கும் உதவி பண்ணலாம். நம்ம தலைவர் சொன்ன மாதிரி, அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கும் பச்சிளம் குழந்தைகளுக்கும் எல்லோருக்கும் அவர்களுக்கு நாம் நம்மால் இயன்ற உதவியை நன்கு செய்யலாம். இது போக திடீரென்று ஆக்சிடென்ட்லேயோ மற்றதுலேயோ நிறைய அன்எக்ஸ்பெக்டடாக வரக்கூடிய இன்சிடென்ட்ஸில் இரத்த இழப்புகளுக்கு இது நல்ல முன்னுதாரணமாக இருக்கும் என்று நம்புகிறோம். இதற்காக நாங்கள் தொடர்ந்து இன்னும் பல சிறப்பு நிகழ்ச்சிகளை செய்ய இருக்கிறோம். நன்றி.
இனிய இதயங்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நிறைவேற்றதையொட்டி இனிதாக நடந்து கொண்டிருக்கும் இந்த இரத்த தான முகாமுக்கு இரத்தம் வழங்கிய அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். உங்களால் இன்னொரு உயிர் பெற போகிறது என்பது அனைவருக்கும் மகிழ்ச்சியான விஷயம். இதை தொடர்ந்து இவர்கள் அனைவரும் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
INIYA IDHAYANGAL சார்பாக இரத்த தான முகாம் சீரும் சிறப்புமாக நடைபெறுகின்றது. இந்த இரத்த தான முகாம் ஒரு மனித நேயத்தோடு செய்கின்ற நன்கொடையாகும். தானத்தில் சிறந்தது எத்தனையோ தானம் இருந்தாலும் இரத்த தானமும் முக்கியமான ஒன்று. ஏனென்றால் நீங்கள் கொடுக்கின்ற இரத்தம் பல உயிர்களுக்கு உயிர்ப்பிக்கும் வகையில் அமைய இருப்பதால் இரத்த தானம் என்பது மிக சிறந்த ஒரு நன்கொடையாகும். அந்த வகையில் தானம் கொடுத்த அனைவருக்கும் எங்கள் இனிய இதயங்கள் சார்பாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.